நீதிமொழிகள் 23:18 இவ்வாறு கூறுகிறது, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை நீ சிந்திக்க வேண்டாம். நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்ன தேவன் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், வேண்டாம். பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், வேண்டாம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், வேண்டாம். பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், வேண்டாம். புதிய காரியத்தை செய்வேன் என்றாரே, இப்பொழுதே தோன்றும் என்றாரே. புதிய காரியத்தை செய்வேன் என்றாரே, இப்பொழுதே தோன்றும் என்றாரே. நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த யோபுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்று நான் அறிந்திருக்கிறேன். என் தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் அவரை நோக்கி பார்ப்பேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் பாரத்தை நீ வைத்து வீடு, காலமெல்லாம் அவரை துதித்து பாடு பாடு. கர்த்தர் மேல் பாரத்தை நீ வைத்து வீடு, காலமெல்லாம் அவரை துதித்து பாடு பாடு. அவரோ உன்னை என்றும் ஆதரிப்பாரே, அனுதினம் நடத்தி செல்வாரே. அவரோ உன்னை என்றும் ஆதரிப்பாரே, அனுதினம் நடத்தி செல்வாரே. நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதியின் பலிகளை நீ செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தால் அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். நீதியின் பலிகளை நீ செலுத்தி செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தால், நீதியின் பலிகளை நீ செலுத்தி செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தால், அவரோ உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அவரோ உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். அதை நீ செய்து முடித்தார். கொடுத்த வாக்கை மறந்திட அவர் மனிதன் அல்ல, பொய் சொல்ல ஒரு மனுஷன் அல்ல, மனுபுத்திரனும். நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே.
ஒரு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது.
ஆமென், ஆமென். நல்ல ஒரு வாக்குத்தத்தமான ஒரு பாடலை இந்த கால வேளையில நம்ம கேட்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, நம்முடைய நம்பிக்கையை அவர் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கிறார். நீ நினைப்பதற்கும் நீ வேண்டுவதற்கும் உனக்கு அதிகமாகவே செய்கிற கர்த்தர் நான். உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு அப்படிங்கிற நம்ம நம்புறோம். என் வாழ்க்கையில இந்த காரியம் நடந்துரும், என் பிள்ளைங்க இப்படி வந்துருவாங்க, என் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம சில காரியங்களை நம்புறோம். அது நடக்காம இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்ற நிச்சயமா நடந்துரும். அது வரைக்கும் நீ பொறுமையோடு காத்திருக்க வேண்டும், விசுவாசத்துல நிலைத்திருக்க வேண்டும். தெய்வ பிள்ளைகளே, நீங்க தேவையில்லாம கலங்கி தவிக்க வேண்டாம். கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து எல்லா தேவைகளையும் அவர் உங்களுக்கு சந்திப்பார். நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்க தேவ சமூகத்துல வளர்கிறவர்களா இருக்க வேண்டும். விசுவாசத்துல வளரும், ஆவியின் கனிகளை கொடுக்கிறவர்களாக நம்ம மாறணும். தேவன் நம்மிடத்துல இருந்து இதை மட்டும்தான் எதிர்பார்க்க. நம்ம இவைகளிலே நிலைத்திருக்கும் பொழுது, இவைகளை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக நாம் ஓங்கி வளர்கிறவர்களாய் மாறுவோம். எத்தனை மனுஷன் தடுத்தாலும் சரி, நிறைய பேருக்கு அதான் பிரச்சனையே. அவங்க என்னைய தடை பண்றாங்க, இவங்க என் வீட்டுக்கு ஏதோ பண்ணிட்டாங்க நான் நினைக்கிறேன், இவங்க வந்துட்டு போனதுல இருந்தா என் வீட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவங்களால நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. மனுஷனை பார்த்து பார்த்து நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் நம்முடைய பட்சத்துல இருக்கிறார். நாம் அசைக்கப்படுவதில்லை. தெய்வ பிள்ளைகளே, இந்த வேளையில நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோமா? நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்க போகிறோம். ஆண்டவரே, எனக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, என் வாழ்க்கையில இருக்கிற இந்த பட்டு போன காரியங்கள் திரும்பவும் செழிக்கட்டும். சோர்வுகள், வியாதிகள், நஷ்டத்தை உண்டு பண்ணுகிற காரியங்கள் இதெல்லாம் என் வீட்டை விட்டு வெளியேறட்டும். ஆண்டவரே, ஜெபிக்க போகிறோம். எல்லாம் ஒருமனப்படுங்க. ஓ ரிவா பா ரிபா காராதுரியா.